ஆசிஃபா விஷயத்துல இதே கோயில் கருவறையில கற்பழித்து கொலை செய்த அந்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஒரு அரசு மேற்கொள்கிறது என்று சொன்னால் அப்ப எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த முடியும்? 47,000 பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்களே ஒரு ஆண்டில் மட்டும். அப்ப இந்த 10-12 வருஷத்துல எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க? அப்ப பெண்கள் எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க? குழந்தைகள் மீது இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் என்று சொன்னால் அப்ப பெண்கள் மீது எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் இந்த நாட்டில் அரங்கேற்றப்படுகிறது? இந்த சட்டத்தை குறித்து பேசணுமா இல்லையா? இதை பேசாம வக்பு சட்டம், முத்தலாக் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம் முஸ்லீம்கள் குறித்தே பேசக்கூடியதை பார்க்கிறோம். செய்தியும் சிந்தனையும் என்ற தலைப்பின் கீழே பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சிகளிலும் வரக்கூடிய செய்திகளுடைய சிந்தனைகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே uthrapradesh த்திலே கோவிலில் வைத்து 5 வயது குழந்தை பாலியல் கொடுமைக்கு ஆளாகி இருக்கக்கூடிய ஒரு செய்தி நம்முடைய உள்ளத்தை உலுக்கி இருக்கிறது. இது குறித்து தினமணி பத்திரிகையில் உபியில் கோயிலுக்குள் 5 வயது சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை அப்படின்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. தினத்தந்தியில் கோவிலுக்குள் இளைஞர் செய்த கொடூர செயல், சிறுமிக்கு நடந்த கொடுமை என்று தினத்தந்தியில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. இந்துஸ்தான் டைம்ஸில் man rape 5 years old in Agra temple அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறது. The Times of India பத்திரிகையில் mentally ill man held for sexual assault on 5 years old அப்படின்ற ஒரு செய்தி இடம்பெற்றிருக்கு. இப்படி நிறைய பத்திரிகைகளில் இந்த செய்தி இடம்பெற்றிருக்கிறது. uthrapradesh த்தில் உள்ள ஒரு கோயிலில் 5 வயது குழந்தை ஒரு பாலியல் கொடுமைக்கு ஆளாகி இருக்கிறது. இந்த பாலியல் வன்கொடுமையை செய்தது அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய பவித்ரா என்று சொல்லக்கூடிய பம்மி என்று சொல்லக்கூடிய ஒருவன். அவன்தான் அந்த குழந்தைய அந்த கோயிலுக்குள்ளே கொண்டு போகிறான். குழந்தையுடைய பாலியல் கொடுமைகள் செய்த அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பெரிய அளவுக்கு வைரலாக பரவி அந்த கோயிலில் ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுன்ற அளவுக்கு மக்கள்கிட்ட அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறியதற்கு பிறகு அந்த கைது செய்த பவித்ராவை வெளியே விட்டது போலீஸ். ஆரம்பத்தில் வந்து அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவன்ற ஒரு தகவலை சொல்லி அவனை வெளியே அனுப்பிட்டாங்க. இந்த சிசிடிவி காட்சிகள் மக்கள் மத்தியில் வைரலாக பரவனதுக்கு பிறகுதான் அவன் மீண்டும் கைது செய்யப்பட்டு அவன் மனநிலை பாதித்தவனா என்பதற்கான ஆய்வுகளுக்கெல்லாம் போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுது. இதில் கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், அந்த சிசிடிவி காட்சிகள் இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரி பாலியல் கொடுமைகள் செய்தவங்க வந்து இலகுவாக தப்பிக்கக்கூடிய ஒரு நிலை வந்துடும். அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவன் அப்படின்ற ஒரு காரணத்தை சொல்லி இவ்வளோ பெரிய அக்கிரமத்தை பண்ணவங்களையெல்லாம் ஒரு ரொம்ப அசால்ட்டாக எடுக்கிற ஒரு சூழல் வந்துடும். இப்போ உதாரணத்துக்கு மும்பையிலேருந்து ஜெய்ப்பூருக்கு வரக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸில் ஒரு 3 முஸ்லீம்களையும் கொன்றுவிட்டு தன்னுடைய அதிகாரியையும் கொன்றுவிட்டு ஒரு RPF police காவல்துறை அதிகாரி இதுக்கு காரணம் சொல்லும்போது அவர் மனநிலை பாதிக்கப்பட்டவன் அவ்வளோ இலகுவாக கடந்து போயிடுறாங்க. ஒரு ட்ரெயினில் அவ்வளோ பேர் பயணம் செய்கிறாங்க, ஒரு முஸ்லீம்களை மட்டும் தேடி தேடி கொலை செய்கிறாரு. அதை தடுத்து அதை கண்டித்த தன்னுடைய உயர் அதிகாரியும் கொலை செய்துவிட்டு அந்த முஸ்லீம் வெறுப்பில் இருந்த அவரை ஒரு மனநோயாளி, மனதளவில் பாதிக்கப்பட்டவர் என்று காப்பாற்றக்கூடிய ஒரு முயற்சி நடக்கக்கூடியதை பார்க்குறோம். அதே வேலையை தான் இந்த பவித்ரா என்று சொல்லக்கூடிய பம்மி விஷயத்திலையும் அங்கே இருக்கக்கூடிய உறவுக்காரர்கள் இவரை கைது செய்த உடனே அவங்க வந்து முறையிடுறதும், இது வந்து இதெல்லாம் நிறைய முன்மாதிரிகள். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டது, இதை காப்பாற்ற முயற்சி பண்ணுறது. ஆசிஃபா என்று சொல்லக்கூடிய 8 வயது குழந்தையை காஷ்மீரில் இருக்கக்கூடிய கத்வா என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் கோயில் கருவறையில் வைத்து கற்பழிக்கிறார்கள். கற்பழித்த பயங்கரவாதிகள், அந்த கற்பழித்த அந்த கொடூர குற்றத்துக்கு சொந்தக்காரர்கள் பாஜகவை சேர்ந்தவர்கள். பாஜகவுடைய முக்கிய பொறுப்பில் உள்ளவர்கள் எல்லாம் அவர்களை விடுவிக்க சொல்லி போராட்டம் நடத்திய வரலாறுகள் இருக்கிறது. அப்போ இந்த குழந்தைகளுடைய பாதுகாப்பு, இந்த குழந்தைகள் மீது பாலியல் வன்கொடுமை நடப்பது, இது நமக்கு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது ஒரு கோயில் கருவறையில் நடந்ததுனால தான் அந்த சிசிடிவி காட்சியுடைய அந்த உண்மை நிலைகளை எல்லாம் மக்கள் சமூக வலைதளங்களை பார்த்ததற்கு பிறகுதான் இது ஒரு பெரிய பொங்கியலக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. கோயிலுடைய புனிதத்தை கெடுத்துட்டாங்க என்ற நிலையில் தான் அந்த பவித்ரா மீண்டும் கைது செய்யப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. இல்லைன்னா இவங்களுடைய நிலைமை என்ன? இதை ஏதோ ஒரு தனியாக ஒரு குழந்தைக்கு ஏற்பட்ட பாதிப்பாக பார்க்கக்கூடாது. குழந்தைகள் மீது ஏற்படக்கூடிய இந்த பாலியல் வன்கொடுமை என்பது முழுமையாக தடுக்கப்படணும். இதை ஒரு சமூக பிரச்சனையாகத்தான் நம்ம அணுக வேண்டும். குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத நிலைமை இருக்கிறது. அதுவும் குறிப்பாக uthrapradesh போன்ற மாநிலங்களில் இது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. India வை நம்ம எடுத்தோம் என்று சொன்னால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளுடைய பட்டியலில் India வந்து இன்னைக்கு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்போ இந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகிறது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அதிகமான இது போன்ற அவங்க கட்சியை சார்ந்தவர்கள், பொதுமக்கள், பெண்கள் என்று சொல்லி அனைவரையுமே சீரழிக்கக்கூடிய ஒரு நிலை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை இந்த தேசத்தில் தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம தொடர்ச்சியாக கவனித்து வந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரியான வன்கொடுமைகளை தடுக்க வேண்டும் என்பதற்குத்தான் போக்சோ என்று சொல்லக்கூடிய ஒரு சட்டம் கொண்டு வரப்படுகிறது. Protection of children from sexual offence 2012 கொண்டு வரப்பட்ட இந்த போக்சோ சட்டத்தின் மூலமாக குழந்தைகள் மீது நடத்தப்படக்கூடிய இந்த பாலியல் தாக்குதல்கள், பாலியல் வன்கொடுமைகள் எல்லாமே தடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த போக்சோ என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. போக்சோ சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அது முறையாக பாதுகாக்கப்படுகிறதா, அந்த முறையாக அது பேணப்படுகிறதா, சட்டத்தின் அடிப்படையில் தண்டனைகள் வழங்கப்படுகிறதா என்பதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கேள்வி. இப்போ தென் மாநிலங்களை பொறுத்தவரையிலும் சட்டங்களை ஒழுங்காக பேணக்கூடிய ஒரு நிலைகள் இருக்கிறது. இங்கே தவறு செய்யக்கூடியவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள். சமீபத்தில் கூட யார் அந்த சார் என்ற கேள்வி எழுப்பப்பட்டு ஒரு மிகப்பெரிய அந்த பாலியல் வன்கொடுமைக்கு காரணமாக இருந்தவர்கள் எல்லாம் இன்று நீதிமன்றத்தின் முன்னால் தண்டிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை எல்லாம் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். சட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற போது அந்த சட்டங்கள் வட மாநிலங்களில் அதற்கு கவனம் செலுத்தப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். இப்போ போக்சோ சட்டம்னு கொண்டு வந்தாங்க.
போக்சோ சட்டம் முறையாக கடைபிடிக்கப்படுகிறதா? இப்போ சமீபத்தில் பிரிஜ் பூஷன் என்று சொல்லக்கூடிய ஒருவரை அவரை வந்து நீதிமன்றத்திலே போய் அவர் குற்றவாளி இல்லை என்று வெளியே வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. மல்யுத்த வீராங்கனைகள் மேலே, அங்கே இருந்த ஜூனியர்ஸ் மேலே அவர் பாலியல் வன்கொடுமைகள் செய்ததன் அடிப்படையில் அவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. அவர் அழகாக இன்னைக்கு இலகுவாக வெளியே வரக்கூடிய சூழல் ஏற்பட்டு விட்டது. அதற்காக கடுமையான போராட்டங்களை பண்ணாங்க. அந்த மல்யுத்த வீராங்கனையும் தங்களுடைய தங்கப்பதக்கங்களை தூக்கி நதியில் வீசினாங்க. கடுமையான போராட்டங்கள் நடத்தியும் கூட தண்டிக்கப்படலைன்றதை பார்க்குறோம். இந்த மாதிரி போக்சோ சட்டம் இருக்கிறது. சட்டத்தின் அடிப்படையில் அவர்கள் யார் குற்றவாளிகளோ அவர்கள் தண்டிக்கப்படுகிறார்களா என்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி நம்ம முன்னாடி இப்போ எழக்கூடியதாக. ஏன் கேட்குறோம்னா, NCRB national crime record bureau வந்து ஒரு புள்ளி விவரத்தை வெளியிடுறாங்க. ஒவ்வொரு ஆண்டுகள்லையும் நடக்கக்கூடிய குற்றங்களை வந்து தொகுத்து வெளியிடுகின்ற போது 2022 47,000 குழந்தைகள் மீது பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் இருந்ததாக, பாலியல் குற்றங்கள் இருந்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. 47 குழந்தை இல்லை, 47,000 குழந்தை. 2012 போக்சோ சட்டம் கொண்டு வரோம். 10 ஆண்டுகள் கழித்து 2022 இந்தியாவுடைய நிலைமையை நம்ம எடுத்து ஆய்வு செய்கின்ற போது 47,000 குழந்தைகள் மீதான குற்றங்கள் மட்டுமே. பெண்கள் மீதான குற்றம் என்று எடுத்தோம் சொன்னால் அது தனியாக அது ஆயிரக்கணக்கில் வரும். குழந்தைகள் மீதான ஒரு சின்ன பிள்ளை, 5 வயசு குழந்தைகிட்ட ஒருத்தன் அத்துமீறி நடக்கிறான் என்று சொன்னால் அந்த குழந்தைகிட்ட அவன் எவ்வளோ பெரிய ஒரு காட்டு மிராண்டித்தனத்தில் இருப்பான். அவர் காட்டு மிராண்டியாகத்தானே செயல்படுகின்றான். அப்போ இதை வந்து நம்ம ஒரு சட்டத்தின் மூலமாகத்தான் தடுக்க முடியும் என்பதற்காகத்தான் போக்சோ சட்டம் கொண்டு வரப்படுகிறது. ஆனால் 2012 போக்சோ வந்துருச்சு. 2022 47,000 குற்றங்கள் நடக்கிறதா NCRB சொல்கிறது என்று சொன்னால் அப்போ இந்த நாட்டுடைய நிலைமை என்ன? அப்போ சட்டங்கள் எதற்காக கொண்டு வரப்படுகிறது? சட்டங்கள் மூலமாக தண்டிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதா? ஒரு 5 வயது குழந்தையை அதுவும் கோயிலுக்குள் வைத்து இவ்வளவு பெரிய ஒரு பாலியல் சீண்டல்களுக்கு ஆளாக்குகிறார்கள் என்று சொன்னால், அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவிய பிறகுதான் அவனை கைது செய்கிறார்கள் என்று சொன்னால் இதை நம்ம என்னவென்று சொல்வது? ஆரம்பத்தில் நம்ம எடுத்து பார்க்கும்போது இந்த குழந்தைகளை பாலியல் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், குட் டச்னா என்ன, பேட் டச்னா என்னன்னு பாடம் நடத்தினாங்க. இப்போ அதெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் குழந்தைகளை வந்து யாருமே குட் டச் பேட் டச்ன்னு பிரித்து பார்க்காதீங்க, don't touch, குழந்தைகளை அந்நிய ஆண்கள் யாரும் தொடக்கூடாது என்பது மாதிரி பயிற்றுவிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விட்டது. அவ்வளவு இன்னைக்கு 47,000 வழக்குனா யார் இவங்க, எங்கேருந்து வராங்க? இப்போ இந்த பவித்ரான்றவன் யார்? அந்த தெருவில் அந்த குடும்பத்தோடு பழகுன ஒருத்தன். இந்த பழக்கத்தில் இருக்கிறவன் நம்ம ஆரம்பத்துலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத் கலவரத்தில் பில்கிஸ் பானு அவங்க பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க 3 வயசு குழந்தைய வந்து பாறையில் அடிச்சுட்டு 5 மாத கர்ப்பிணியாக இருந்த அவங்கள கற்பழிச்சுட்டு அவங்க கூட இருந்தவங்களை எல்லாம் கற்பழிச்சுட்டு பில்கிஸ் பானுடைய குடும்பத்தை யாரையும் கொலை செஞ்சவங்க எல்லாருமே அந்த ஊரில் இருந்தவங்க.
அப்ப இப்படி ஒரு பாலியல் வன்கொடுமைகள் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு வக்கர புத்தி, ஒரு மிருகத்தனமான ஒரு நிலை, அப்படியான நிலைகள் இருக்கக்கூடியவர்களை சட்டத்தின் மூலமாக தான் தடுக்கணும். ஆளக்கூடிய பாசிச பாஜக சட்டம் எடுத்துன்னு வைங்களேன், முஸ்லீம்களை மட்டும்தான் பார்க்குது. எந்த சட்டமா, முத்தலாக்கு அது முஸ்லீம்களுக்கு உள்ளது, ஜீவனாம்சம் அது முஸ்லீம்களுடைய சட்டம் இப்படி இருக்கிறது, திருமணம் இது முஸ்லீம்களுடைய சட்டம் இப்படி இருக்குன்னு பார்லிமெண்ட்டில் வக்ஃபு சட்டம் குறித்து அவ்வளவு நீண்ட நெடிய நேரங்கள் விவாதித்தவர்கள் 47,000 பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டார்களே ஒரு ஆண்டில் மட்டும். அப்போ இந்த 10-12 வருஷத்தில் எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க, அப்போ பெண்கள் எவ்வளவு பாதிப்பை சந்திச்சிருப்பாங்க, குழந்தைகள் மீது இவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் என்று சொன்னால் அப்போ பெண்கள் மீது எவ்வளவு பாலியல் வன்கொடுமைகள் இந்த நாட்டில் அரங்கேற்றப்படுகிறது. இந்த சட்டத்தை குறித்து பேசணுமா இல்லையா? இதை பேசாம வக்ஃபு சட்டம், முத்தலாக் சட்டம், அந்த சட்டம், இந்த சட்டம்னு முஸ்லீம்கள் குறித்தே பேசக்கூடியதை பார்க்கிறோம். பொது சிவில் சட்டம் கொண்டு வரணும். எப்போ பாரு அந்த முஸ்லீம்களுடைய அந்த நிலைகளை வைத்தே பேசுகிறார்களே தவிர இந்தியாவில் நடக்கக்கூடியது என்ன? பாலியல் வன்கொடுமையினால இவ்வளவு பெண்கள் பாதிக்கப்படுறாங்களே, India வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நாடுகளுடைய பட்டியலில் முதலிடத்துக்கு வரக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கு. இதை யோசிக்கணுமா இல்லையா? பாஜகவுடைய முக்கிய பொறுப்புகளில் இருந்த மூத்த தலைவராக இருந்த அத்வானி, அவர் உள்துறை அமைச்சராக இருக்கும்போது அத்வானி சொன்னார், அரபு நாட்டு சட்டங்கள் தான் நமக்கு தேவை. அப்ப இந்த அரபு நாட்டு சட்டங்கள் என்பது, இஸ்லாமியுடைய இந்த முஸ்லீம் சட்டம் என்பது குரான் சொல்லக்கூடிய ஒரு சட்டம். அப்ப இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமை, பாலியல் வல்லுறவுகள்ல சிறு குழந்தைகள் மேல இப்படி அத்துமீறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் கடுமையாக தண்டிக்கப்படணும். நீங்க போக்சோன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்துட்டு அதையே தூக்கி வெறும் பேப்பர்ல வச்சுட்டு சட்ட நடைமுறைக்கு இல்லை என்று சொன்னால், பிரிஜ் பூஷன் மாதிரியான ஆட்கள் எல்லாம் இன்னைக்கு அழகாக வெளியே நடமாடக்கூடிய ஒரு நிலை இருந்தது என்று சொன்னால் இந்த பவித்ராவும் வெளியே வந்திருப்பான். இது கோயில் கருவறை என்பதனால பெரிய அளவுக்கான ஒரு போராட்டங்கள் அந்த இடத்துல மக்கள் அதை ஒரு பெரிய ஒரு குரல் எழுப்பினதுனால இன்னைக்கு அவன் சிறைக்கு போகக்கூடிய ஒரு நிலை. ஆசிஃபா விஷயத்துல இதே கோயில் கருவறையில கற்பழித்து கொலை செய்த அந்த பயங்கரவாதிகளை விடுதலை செய்யக்கூடிய ஒரு நிலையை ஒரு அரசு மேற்கொள்கிறது என்று சொன்னார். அப்ப எப்படி பெண்களுக்கு பாதுகாப்பு ஏற்படுத்த முடியும்? அப்ப அரபு நாட்டு சட்டங்கள் என்பது இந்த நாட்டுக்கு தேவை என்பதை அத்வானி சொன்னதை இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக நம்ம நினைவுபடுத்துகின்றோம். கோயில் என்று இல்லை, எந்த இடத்தில் ஒரு குழந்தை பாதிக்கப்பட்டாலும் ஒரு பெண் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் மீது பாலியல் வன்கொடுமை நிகழ்த்தப்பட்டாலும் உடனடியாக அவர்கள் சட்டத்தின் முன்னிறுத்தி அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அவர்கள் தண்டிக்கப்பட்டால்தான் இந்த நாட்டில் அந்த அச்சம் ஏற்படணும். அவங்களுக்கு யார் அந்த தவறு செய்கிறார்களோ அந்த மக்களுக்கு இது குறித்த ஒரு அச்சம் நிலவக்கூடிய அளவிற்கு கடுமையான சட்டங்கள் இருக்க வேண்டும். இதைத்தான் அத்வானி அரபு நாட்டு சட்டங்கள் வேண்டும் என்று சொன்னார். ஆளக்கூடிய அரசு இந்த முஸ்லீம் விரோத, முஸ்லீம் வெறுப்பு என்று பார்க்காமல் எந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தினால் இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு பாதுகாப்பு, இந்த நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு, இந்த நாட்டில் உள்ள குழந்தைகளுக்கு பாதுகாப்பு என்பதை கவனம் செலுத்த வேண்டும் என்பதை இன்றைய செய்தியும் சிந்தனை வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر، الله أكبر.